தைப்பூச நாயகன் யூடியூப் சேனல் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு மாப்பிள்ளையும் பொண்ணையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு சின்ன ஆக்டிவிட்டிங்க. எதுக்கு இந்த ஆக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளையும் பொண்ணும் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க இல்லைங்க, அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும். அதுக்காக தாங்க இந்த ஆக்டிவிட்டி. உங்களோட மேரேஜ் மூமெண்ட்ஸை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இது பார்த்துருப்பீங்க வீடியோ டிவிலலாம். அதே தான் பண்ண போகிறோம். வாளியை ஆட்டக்கூடாது. வாளியை ஆட்டினா தண்ணி கீழே போடும். உங்கள் வீட்டு புடவை தான் நினைக்கணும்.
வாளி கிட்ட வைக்கிறாங்க.
கீழே வச்சோன்னா தண்ணி போடணும்னு தள்ளி வச்சுருக்கோம். அதுதான் தெளிவாக தெரியும். வேட்டி புடவை நினைச்சு
இல்ல, இப்படி இருந்தாங்களா?
தண்ணி மேலெல்லாம் தெளிக்கக்கூடாது, சரியா? போதும், ஆரம்பிக்கலாமா?
விட்றா, விட்டுறாத, எத்த ஒண்ணு தூக்கி கையில.
ஆ சரி, கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு? ஆ இவ்வளோ ரூபா செலவு பண்ணி கல்யாணத்துல இது விளையாடுறதுக்கா? நான் எது சொன்னாலும் செய்வீங்களா? அப்புறம்
ஐயர் சொன்னா செய்வாங்க தானேண்ணா?
ஐயர் என்ன சொன்னாலும் செய்வீங்களா?
ஆமா, இப்போதைக்கு ஐயர் என்ன சொன்னாலும் செய்வாங்க தான்.
அதாவது வந்து வாழ்க்கை வரப்போற வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். ஏதாவது தெரியுதா? அதுல எதுவும் தெரியல. என்ன அந்த வாழ்க்கையில ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுனீங்கன்னா என்ன கிடைக்கும்? செல்வமா, தங்கம் கிடைக்கும். ஆஹ் தங்கமான வாழ்க்கை கிடைக்கும். தங்கம்ன்றது ரொம்ப அரியது தானே. அதை எவ்வளவு, அதாவது இந்த மாதிரி இருளான வாழ்க்கையில வரப்போற காலம் முடிஞ்சு நேத்து என்ன நடந்ததுன்னு தெரியும், முந்தா நேத்து என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா? அதுதான் இது, சரியா? இதை மாதிரி எப்படி எடுக்கிறீங்கன்னு பார்ப்போம். பொண்ணுடைய மா மோதிரத்தை மாப்பிள்ளை எடுக்கிறாரா, மாப்பிள்ளையுடைய மோதிரத்தை பொண்ணு எடுக்கிறாங்களா, இல்ல ரெண்டு பேர் மோதிரத்தையும் ஒரே ஆளை எடுக்கிறீங்களான்னு பார்ப்போம், சரியா?
ஆ.
ஆஹா, கையிலெல்லாம் மாத்தக்கூடாது, எடுக்கணும்.
ஏன் இதுல மாத்திட்டு உங்களுக்கு?
உள்ள கொடுத்து மாத்தக்கூடாது. அது கீழே போட்டு அது எப்படி ஆரம்பிக்குது? ஒரு வேகமே இல்லையே, வரப்போற வாழ்க்கையுடைய சுவாரஸ்யமே இல்லையா?
அதுதான் ரெண்டுமே.
ஆ இந்தாங்க மாப்பிள்ளை எடுத்து விடுங்க. கரெக்டு தானே? ஆ பொண்ணு மாப்பிள்ளை ரூம்ல.
மேலும் இதே மாதிரியான வீடியோஸ்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம தைப்பூச நாயகன் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.